Puducherry mission வீதியில் இயங்கி வரும் தனியார் உணவகத்தின் உரிமையாளர் பிரகாஷ் என்பவர் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார். அந்த வகையில் விவசாயிகளை போற்றும் வகையிலும் விவசாயம் தொடர்பாக இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் fashion show நடைபெற்றது. இதில் முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு வாழை இலைகள், பப்பாளி இலைகள், பழங்கள் மற்றும் காய்கறிகளால் ஆன வித்தியாசமான உடைகள் அணிந்து ஒய்யாரமாக நடந்து வந்தனர். இந்த நிகழ்ச்சியை பார்வையாளர்கள் ஆச்சரியத்துடன் கண்டுகளித்தனர். இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண தொடர்ந்து இணைந்திருங்கள் Vasanth News.